ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, சஷ்டி தான். நீங்கள் மூணாவது நாள் தான். நீங்கள் சாமி கும்பிடாச்சு, சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு. வெள்ளிக்கிழமை தனியாக விளக்கு போடுவேன் நான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து விளக்கு போடுவேன். அதையும் போட்டாச்சு. சஷ்டி சாமி கும்பிட்டாச்சு. நெய்வேத்தியம் வந்து 2 வாழைப்பழம், நாட்டு சக்கரை போட்டு பால் தான் வச்சுருக்கேன். தனியாக விளக்கு போடுறது வந்து இது மட்டும் மொச்சக்கொட்டை, உளுந்து இதில் விளக்கு போடுவேன். வழக்கம் போல் அதையும் போட்டாச்சு. எல்லாம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து நேராக சமைக்க தான் போயிட்டேன். என்ன தான் நம்ம விரதம் இருந்தாலும், நம்ம சாப்பிடாம இருந்தாலும், வீட்டில் உள்ளவங்க எப்படி சாப்பிடாம இருப்பாங்க, எப்படி விரதம் இருப்பாங்க? எப்படி இருந்தாலும் நம்ம தான் இருக்கோம், வீட்டில் உள்ளவங்க இருக்க முடியாதுல்ல. அதெல்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன சமைக்கிறேன்னா, இன்றைக்கி புதினா சாதம் தான். புதினா சாதமும் தயிர் சாதம் தான் செய்ய போகிறேன். புதினா வந்து ஒரு கட்டு எடுத்துருக்கேன். ஒரு கட்டுனா நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த புதினா தான் அது. அது வந்து ஒரு 5 மிளகாய், பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த 5 மிளகாய் எடுத்திருக்கேன். உப்பு, புளி, இஞ்சி இதான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். வேர்க்கடலை வந்து நான் தோல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் எடுத்து தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம புதினா சாதம் செஞ்சிடலாம். என்னோட மூணாவது நாள் விரதம் இருக்கேன். மூணாவது நாள் ஒரு சாப்பிடவே இல்லை. 3 நாள் நான் சாப்பிடாம, ஒரு நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன். ஆனால் 3 நாள்லாம் சாப்பிடாமலாம் இருந்தது கிடையாது. சாமிக்காண்டே இருக்கோம். அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. எனக்கு பசிக்கவும் அப்படி தோணவும் இல்லை, சாப்பிட்ணும் அப்படின்னு எனக்கு தோணவும் இல்லை. எப்படியும் இந்த விரதத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், நல்லபடியாக நிறைவேற்றிடணும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருக்கேன். உப்பெல்லாம் பார்க்க முடியாது நம்ம இடையில இருந்து உப்பெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. உப்பு இருக்கா, காரம் இருக்கா, அது எதையுமே நான் பார்க்கல. செஞ்சது அவ்வளோதான். இருந்தாலும் இல்லைனாலும் சரி சாப்பிட்டு தான் ஆகணும். எப்படியும் இந்த 6 நாளைக்கு இருந்து எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சாச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா சேர்த்து வச்சுருக்கேன். வரமிளகா சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பிட்ற மாட்டா இருந்துச்சுன்னா நான்வெஜ் செய்யாத பொருளை தான் சாப்பிடுவோம். வீட்டில் உள்ளவங்க தானே, அதனால் நான்வெஜ் செய்கிற பாத்திரத்துலேயே செஞ்சுட்டேன். வீட்டில் உள்ளவங்க வந்து எதில் வேணாலும் சாப்பிடலாம். நம்ம விரதம் இருக்கவங்க தான் சாப்பிடுவோம். நான் பாலும் பழம் மட்டும் தான் எடுத்துருக்கறனால நான் வந்து விரதம் அந்த பாத்திரத்தில் நான் எடுக்கவே இல்லை. நம்ம லாஸ்ட் நாள் விரதத்துக்கு சமைக்கும் போது தான் நான் எடுக்கணும். நான் வந்து வெங்காயம் ஒரே ஒரு 2 வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வெங்காயம் இல்லாமல் தான் அந்த மாதிரி ஆப்ஷனல் தான் வெங்காயம். வெங்காயம் சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்காம இருந்தாலும் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். விருப்பம் தான் தக்காளி சேர்த்துக்கலாம். நாங்கள் ஹாஸ்டலில் சாப்பிடும் போதெல்லாம் தக்காளி சேர்ப்பாங்க. புதினா சாப்பாடு தக்காளி சேர்த்து தான் போடுவாங்க. எல்லோரும் எங்கள் வீட்டிலலாம் இருந்துருவியா நீ, இருந்துருவியான்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, அக்காங்களுக்குலாம் தெரியும். இருந்துருவியா அப்படிலாம் கேட்டாங்க. என்னால் முடியும், நம்மளால் முடியாத எதுவுமே கிடையாது, நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த நிறைவேறும், இந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நிறைவேறும், நம்புறதுனால கண்டிப்பாக நிறைவேறும்னு நம்புகிறேன். முருகனை நம்புகிறேன், முழுசாக நான் முருகனை நம்புகிறேன். இந்த 6 நாளும் 7 நாளும் நல்லா விரதத்தை முடிக்கணும். நான் நினச்ச காரியம் எல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கிங்க.
இப்போ வந்து நல்லா வெங்காயமாக வதங்கிச்சு. இப்போ வந்து வேர்க்கடலை நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வேர்க்கடலை நிறைய எடுத்துருக்கேன் நான். வேர்க்கடலை எடுத்து நல்லா அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்தே நம்ம வேர்க்கடலை வந்து கடையில் வாங்கினது தான். நம்ம வீட்டில் வறுக்கலை, கடையில் வாங்கின வறுத்தே விற்கும்ல, அங்கே வாங்கினது தான் வேர்க்கடலை. அது மாதிரி தீபாவளிலாம் நீங்களாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா சிம்பிள் தான் நடி தீபாவளி. நம்ம ஊருக்கு போனால் கொஞ்சம் நல்லா கொண்டாடிடலாம். இங்கெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். காலையில எழுந்துச்சி குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு பழனி கிளம்பியாச்சு. காலையிலே பழனி கிளம்பிட்டோம் தீபாவளி அன்றைக்கி காலையிலே. இப்போ தங்கத்தேர் 7 மணிக்கு பார்த்துட்டு தான் அப்புறம் நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படியும் 1 மணி 2 மணி ஆயிடுச்சு. மழை சரியான மழை, வர வழியில் மழையில் மாட்டிக்கிட்டோம். அங்கேயே உட்காந்தோம், ரொம்ப நேரம் உட்காந்துட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். தீபாவளி நல்லபடியாக போணுச்சு. பழனியில் வந்து நல்லபடியாக தீபாவளியை வந்து அன்னதானம் சாப்பிட்டோம் தீபாவளியில். கோயிலில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் கோயிலில் வந்து வடை பாயசம், சாரி வடை கொடுக்கல, பாயசம் அப்பளம் இதெல்லாம் தடபுடலாக ஒரு விருந்து கல்யாண சாப்பாடு எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் கோயில் சாப்பாடு நல்லா சூப்பராக சாப்பிட்டு வந்துட்டோம். அந்த கோயிலில் சாப்பிட்டு வந்த அந்த சாப்பாடு தான். அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. மதியானம் அங்கே சாப்பிட்டது தான், நைட்லாம் சாப்பிடவே இல்லை. கடை இல்லை எங்கேயுமே. தீபாவளி நேரத்துலலாம் கடையே இல்லை, சுத்தமாக எங்கேயுமே கடை இல்லை. பாருங்கள், அது நல்லா வதங்கணும். வதங்குறதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு தான் வதங்கினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தயிர் சாதம் கிளறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைக்கு மத்தியானத்துக்கு தான் 2 நேரம் கொண்டு போகிறாங்க. அதனால் காலைக்கு மத்தியானத்துக்கு சொல்லிட்டு காலைல தயிர் சாதம். நம்ம வந்து எப்போதுமே நான் வந்து என்ன பிளான் பண்ணி இது வாங்கிட்டு வந்தேன்னா, தயிர் சாதம் ஒரு நேரம் உப்பு இல்லாமல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். 1/2 லிட்ரு தயிர் வாங்கிட்டு வந்தேன், உப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இருந்தாலும் என் மனசு கேட்கல, வேணாம் சாப்பிடவே வேணாம், நம்ம சுத்தமாக விரதமே இருந்துடலாம், பால் பழம் மட்டும் ஃபஸ்ட்டு பால் மட்டும் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் விரதம் இருந்தேன். அடுத்தது என்னால் முடியல, அதனால் பழம் சாப்பிட்டாச்சு. அதனால் பாலும் பழமும் அப்படியே சாப்பிட கண்டினியூ பண்ணிட்டு வரேன். தயிர் நல்லா நிறைய ஊற்றி கிளறி அது ஒரு பாக்ஸ்லேயும், இது புதினா சாதம் ஒரு பாக்ஸ்லேயும் இன்றைக்கி வந்து லஞ்சே தான். காலை சாப்பாடு வந்து தயிர் சாதம், மதியானம் வந்து புதினா சாதம். நம்ம பட்டினியாக இருக்கணும், வீட்டில் உள்ளவங்களையும் நம்ம பழி வாங்கக்கூடாதுல்ல, அதனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சாச்சு. எனக்கு வந்து பாலும் இனிமேல் எல்லாம் சமைச்சு குடிச்சிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து பால் குடிச்சிட்டு ஒரு பழத்தை சாப்பிட்டு அவ்வளோதான், ஃபுல்லாக அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஈவினிங் வந்து பூஜை பண்ணிட்டு அப்போ ஒரு டம்ளர் பால் குடிப்பேன். அதுதான் விரதம். கந்த சஷ்டி தான். அது மிளகு விரதம் தான் ரொம்ப கஷ்டமாக. அடுத்த டைம் வந்து மிளகு விரதம் இருக்கலாம், இது நினச்செல்லாம் நல்லபடியாக நடக்கணும். இனிமேல் வருஷம் வருஷம் நம்ம வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துலேருந்து நான் முடிவு பண்ணிட்டேன். இதுனா ஃபஸ்ட்டு வருஷம் இருக்கிறது இதுதான். இது வரைக்கும் இருந்ததில்லை. ஆனால் ஒவ்வொரு டைம் இருந்திருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருப்பேன், மற்றபடிலாம் சாப்பிடாம இருந்திருக்கேன். ஆனால் தொடர்ந்து 6 நாள் 7 நாள் சாப்பிடாமலாம் இருந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் விரதம் இருக்கிறது.
நம்ம வந்து எதையுமே உப்பு எதையுமே பார்க்க முடியாது. நம்ம வந்து எதையுமே சாப்பிட உப்பு போட்ட பொருளை வேறு எந்த தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். வேறு எதுவுமே தண்ணி அடிக்கடி குடிச்சிக்கலாம், மற்றபடி எதையுமே சாப்பிடக்கூடாது. இது வந்து நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பாடு போட்டு கிளறிடலாம். இப்போ சாப்பாடு போட்டாச்சு, நல்லா கிளறிடலாம். சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சிருச்சு. விசில் 2 விசில் நான் குக்கரில் தான் வச்சேன், அதனால் விசில் வந்து அதிகமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்குது. குழஞ்சா தான் நல்லாயிருக்கும் எந்த சாப்பாடாக இருந்தாலும். அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. சாப்பாடு விட புதினா சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக புதினா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து தக்காளி கூட போட்டுக்கலாம் விருப்பம் இருந்தால். நான் எப்போதும் தக்காளி வெங்காயம்லாம் போட மாட்டேன், இந்த டைம் தான் வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு பாக்ஸ், கீழே உள்ள பாக்ஸில் வந்து தயிர் சாதம், மேலே வந்து புதினா சாதம். இன்றைக்கி டீ சாப்பாடு தான். அடுத்து நாளைக்கு என்ன செய்கிறேன்ட்டு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு வாரமாக ஃபுல்லாக இந்த கிளறுன சாப்பாடு தான். இந்த விரதத்தில் இந்த 3 நாளாக ஃபஸ்ட் நாள் வந்து லெமன் சாதம், அடுத்தது வந்து தயிர் சாதம், இன்றைக்கி தயிர் சாதம் புதினா சாதம் இதுதான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன். நாளைக்கு என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். நாளைக்கு ஏதாச்சும் கிளறுன சாப்பாடு தான் செய்வேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். சைடிஷ் வந்து கடையில் ஏதாச்சும் வாங்கிக்கலாம் வேண்டியதான். இந்த வீடியோ இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி ஜாமான்லாம் விளக்கிட்டு அடுத்தது.